இன்று முதல் துவங்கி ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பார்கள். ரெண்டு பேரும் எழும்பி நில்லுங்கள். கவனியுங்கள், இவர்கள் இருவரும் கணவனும் மனைவியுமாக இணைக்கப்பட்டதற்கு சாட்சியாக பரலோகத்திலே சாட்சியிடுகிற பிதா வார்த்தை பரிசுத்த ஆவியானவரும் பூலோகத்தில் சாட்சியிடுகிற ஆவி ஜலம் ரத்தம் ஆகியவைகளுக்கு முன்பாக மட்டுமில்லாமல் சகோதரன் ராஜேஷ் தன் மனைவிக்கு வாழ்நாளில் முதல் முறையாக முதல் பரிசாக விலையேற பெற்ற வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழியாத ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய விலை உயர்ந்த இந்த பரிசுத்த வேதாகமத்தை மனைவியாக ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாகவும் சாட்சியாகவும் பரிசாகவும் இதை கொடுப்பார். நாம் யாவரும் கரங்களை தட்டுவோம். அப்படியே சகோதரி மோனிஷாவும் சகோதரி ராஜேஷ்குமாரை கணவராக ஏற்றுக்கொண்டதற்கு பரலோகத்தில் சாட்சியிடுகிற பிதா வார்த்தை பரிசுத்த ஆவியானவரும் பூலோகத்தில் சாட்சியிடுகிற ஆவி ஜலம் ரத்தம் ஆகியவருக்கும் இல்லாமல் தன் கணவரை ஏற்றுக்கொண்டதற்கு சாட்சியாக இவர்கள் இருவரும் இணைக்கப்பட்டதற்கு சாட்சியாக வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழியாத ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய விலையேறப்பெற்ற பரிசுத்த வேதாகமத்தை தன் கணவருக்கு வாழ்வின் முதல் பரிசாக அன்பளிப்பாக கொடுப்பார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ராஜேஷ், நம்முடைய வீடு இந்த முக்காடு எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் கரங்களை தட்டுவோம். ஓகே, கவனியுங்கள். இவர்கள் இருவரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்ட இவருடைய திருமண பதிவு சான்றிதழை, certificate of marriage is going to be presented to this newly wedded couple.
ஜெபி.
கடைசி ஜெபத்தை நம்ம எல்லாரும் ஒரு எழுந்து நிற்கலாம். எல்லாரும் எழுந்து நின்று நாளில் இந்த பிள்ளைகளை நாம் இந்த நாளில் இணைக்கப்பட்ட இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை குடும்பத்தை கட்டும்படி கடைசி ஜெபத்தை நம்ம மத்தியில் வந்திருக்கிற பாஸ்டர் ஜெபிப்பார்.
ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான மங்களம் பூத்த இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அருமையான மகன் ராஜேஷ் மோனிஷாவை என் தேவன் தாமே பரிசுத்தவான்கள் முன்னிலையிலே பரலோக தேவன் தாமே அங்கீகரித்து இந்த திருமண நிகழ்ச்சியை என் தேவன் பொறுப்பெடுத்துக் கொண்டிருப்பா. அருமையான தெய்வ மனிதன் சொன்ன வார்த்தையும் ஆலோசனைகளும் இந்த கேட்ட இந்த நாள் முதல் கொண்டு 25வது ஆண்டிலே என் தகப்பனே சாட்சி கூறும்படியாக என் தேவன் தாமே இவர்கள் வாழ்க்கையில ஒரு ஒளி வீசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கூடி வந்த ஒவ்வொருவரின் திருநாமத்திற்கு மகிமையாக ஒப்பு கொடுக்கிறோம். இது முதல் கொண்டு மங்களம் பூத்த வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் நறுமணம் வீசி சாட்சியாக நற்காந்தமாக இவர்கள் பிரகாசிப்பார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த தேவாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் பாதுகாவலும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் நம் அனைவரோடும், விசேஷமாக திருமணத்தில் இணைக்கப்பட்ட இந்த புதுமண தம்பதிகளோடும் வருகை மட்டும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வாழ்க்கை.